Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இது முடியாது என்று சாத்தியமாகாது என்று நினைத்த காரியம் முடிய போகிறது. ஆ பிரியமானவர்களே, வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள்லாம் இது முடியவே முடியாது, இந்த காரியங்கள் நடக்க சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நம்பிக்கை இழந்து இருக்கிற அந்த காரியங்கள் இன்றைய நாள்ல கண்டிப்பா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில முடித்து தர போறாரு. ஏதாவது ஒரு காரியம் வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த காரியங்கள்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க சொன்னாலும் கொஞ்ச நாள் இந்த காரியம் எப்படியாவது நடக்கும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள விசுவாசத்தோடு கூட காத்துட்டு இருப்போம். ஆனா அந்த காரியங்கள் நடக்க தாமதம் ஆக ஆக மனிதனுடைய மனசுல ஐயோ இந்த காரியங்கள் நடக்காது, கண்டிப்பா இது வாய்க்காது அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் வந்து குடி புகுந்துரும். இப்படி நடக்காது, இது நடக்கிறதுக்கு எந்த ஒரு சான்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருந்த அந்த காரியங்களை கண்டிப்பா ஆண்டவர் முடியாது, இது முடிக்கவே முடியாது, இது நடக்க சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சு கலங்கி இருக்கிற அந்த காரியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாள்ல முடித்து தர வல்லவரா இருக்கிறாரு. இப்போ வாழ்க்கையில வந்து ஏதோ ஆசையோட இந்த காரியம் முடியும் அப்படின்னு சொல்லி படபடன்னு அந்த காரியம் முடியறதுக்காக அத்தனை இதையும் நம்ம செய்வோம், ஓடி ஓடி உழைப்போம். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு தொழிலை தொடங்குறோம். அந்த தொழில் வந்து எப்படியாவது லாபகரமா ஓடணும், கண்டிப்பா நம்ம இந்த வாழ் இந்த தொழில்ல இந்த வேலையில நிறைய ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நினைச்சு ஒரு புது தொழிலை தொடங்குவோம். ஆனா அது நஷ்டத்திலேயே ஓடி ஓடி லாஸ்ட்ல நஷ்டங்கள் கூட கூட என்ன ஆகும் அப்படின்னா லாபம் இல்லாம பல கடன் பிரச்சனையில மாட்டுவோம். அந்த கடன் அளவுக்கு அதிகமா மேல பெருகி பெருகி லாஸ்ட்ல அந்த கடனை அடைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருப்பீங்க. என்மேல் பட்டு இந்த கடன்ல இருந்து என்னால மீள முடியாது அப்படின்னு சொல்லி கூட கவலையோடு கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ எதெல்லாம் முடியாது, எதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்கிட்டு இருக்கிறியோ அந்த காரியங்கள் கண்டிப்பா உன் வாழ்க்கையில நடக்கும். எதெல்லாம் முடியாது, நடக்க சாத்தியமா இல்லை அப்படின்னு சொல்லி நீ புலம்பிட்டு இருக்கிறியோ அந்த காரியங்களை நான் நடத்தி காண்பிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, இந்த காரியங்கள் நடக்காது, வாய்ப்பே இல்லை, எனக்கு அந்த நம்பிக்கையே இல்லப்பா அப்படின்னு சொல்லி நீ என்னென்ன காரியங்கள் எல்லாம் நம்பிக்கை இழந்து போய் இருக்கிறியோ அந்த காரியத்தை கண்டிப்பா முடித்து தர உள்ள வல்லமை அதிகாரம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்றாரு. அதனால உங்க மனசுல இருக்கிற அவிசுவாசத்தை இன்னைக்கு எடுத்து போட்டுட்டு, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில முடியாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து, மனிதர்கள் என்ன முடியாது, இந்த காரியங்கள் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி மனிதர்கள் சொன்ன அந்த காரியத்தை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாள்ல முடித்து தருவாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட நீங்க நம்பிக்கையோட இருக்கும்போது, ஆண்டவர் மீது நம்பிக்கையாய் இருக்கும்போது கண்டிப்பா ஆண்டவர் அந்த காரியங்களை முடித்து தர வல்லவராய் இருக்கிறாரு. இப்ப நம்ம பைபிள்ல ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? ஆமீன், ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால ஆகாத காரியம் ஏதாவது உண்டோ அப்படின்னு சொல்லி பைபிள் வசனம் சொல்லுதுங்க. வாழ்க்கையில மனிதர்களால் முடியாத காரியம் வர கர்த்தரால் செய்ய முடியும். ஆமீன், ஹல்லேலூயா. அதே போல ஆண்டவர் இந்த உலகத்துல வானத்தை பூமியை எல்லாம் உருவாக்கி இருக்கிறாரு. ஒரு மனிதன் நினைச்சா அந்த உலகத்தை உருவாக்குறது முடியவே முடியாத காரியம். இந்த உலகத்துல ஒவ்வொருனையும் பார்த்து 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 ஆண்டவர் சிருஷ்டித்தாரு. குறிப்பா மனிதனை அவருடைய சாயலா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனிதன் மீது உள்ள கொண்ட அன்பின் நிமித்தமாக இந்த மனிதனையே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை கொடுத்து இன்னைக்கு நம்மளை உயிரோட வச்சிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறபடினால அவர் நம்ம மீது உள்ள அன்பின் நிமித்தமாக என் பிள்ளை என்னைய மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொல்லி உருவாக்குன ஆண்டவர் நமக்காக நம் மீது கொண்ட அன்பின் நிமித்தமாக இந்த உலகத்துல மாமிச ரீதியா வெளிப்பட்டு மரிச்சு பழையபடியும் அவர் உயிரோட எழும்புறாரு. பாருங்க, ஒரு மனிதன் மரிச்சாருன்னா திருப்பி எழும்புறது வந்து ஒரு கூடாத காரியம். ஆனா ஆண்டவர் மரணத்தையே ஜெயிச்சு இன்னைக்கும் உயிரோட இருக்கிறாரு. தேவனால் கூடாத காரியம் எதுவுமே கிடையாது. ஆனா மனிதன் நினைச்சா மரிச்சு போன பிறகு உயிரோட எழும்ப முடியுமா பிரியமானவர்களே? கண்டிப்பா முடியாது. அதே போலதான் லாசருவ மரிச்ச லாசருவ உயிரோட எழுப்பின ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால தான் பிசாசுகளை ஜெயிச்சாரு. அப்போ வல்லமையுள்ள தேவன் நம்முடைய ஆண்டவர். இப்படி வல்லமையும் முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிற காரியத்தை முடித்து காணிக்கிற வல்லமையுள்ள தேவன் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் முடியாம இருந்து நீங்க அந்த காரியத்தை குறிச்சு கவலையோடு கூட இந்த காரியங்கள் என் வாழ்க்கையில நடக்காதோ அப்படின்னு சொல்லி கண்ணீரோட இருக்கிற அந்த காரியத்தையும் அவர் நினைச்சார்னா முடித்து தர வல்லவராய் இருக்கிறாரு. அதுக்கு நீங்க விசுவாசம் வேணும், ஆண்டவர் மீது அன்பு வேணும், நம்பிக்கை வேணும். கண்டிப்பா ஆண்டவர் அத்தனை காரியங்களிலையும் நீங்க என்னென்ன காரியங்களுக்காக கலங்கி கொண்டு இருக்கீங்களோ, வியாதியை குறிச்சு கல கலக்கமா, கடன் பாரத்தை குறிச்சு கலக்கமா, என்ன காரியமா இருந்தாலும் அந்த காரியத்தை ஆண்டவர் முடித்து தர வல்லவரா இருக்கிறாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில இருக்கிற முடியாது அப்படின்னு சொல்லி நினைச்சு கலங்கி இருக்கிற அந்த காரியத்தை முடித்து தர அப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. கோணலாத பாதையை செவ்வையாக்கினவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீங்க அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன், அதிசயம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா நீங்க முடியாது, இத யார் நினைச்சாலும் நடக்காது, சாத்தியம் ஆகாது அப்படின்னு சொல்லி நினைச்ச காரியங்கள் கண்டிப்பா ஆண்டவர் சாத்தியமாகி முடித்து காண்பிப்பாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.